வணக்கம் நண்பர்களே. வேளாண்குடி விவசாயத்தின் பெருங்குடி மக்களை பற்றி திருவிளையாடல் புராணத்தில் நிறைய பாடல்களில் நாம் அறிய முடிகிறது. இந்த திருவிளையாடல் புராணத்தை எழுதிய ஆசிரியர் யார் அப்படின்னா paranjothimunivar. இவருடைய காலம் கிபி 18ஆம் நூற்றாண்டு. இந்த திருவிளையாடல் புராணம் என்பது எம்பெருமான் இறைவனை பற்றிய பதிவு. அந்த பதிவில் வேளாண்குடி மக்களை பற்றிய பதிவையும் செய்தியையும் இந்த முனிவர் paranjothimunivar பதிவு செய்திருக்கிறார் என்பதை நாம் அறிய முடிகிறது. என்னென்ன பாடல், அந்த பாடல் சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதையெல்லாம் இந்த காணொளியில் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். திருவிளையாடல் புராணத்தில் திருநாட்டு சிறப்பு, இதில் 8வது பாடல். இந்த 8வது பாடலில் மல்ல வேளாளர் வயலை பண்படுத்துதல், வேளாளர்கள் மல்லர்கள் வயலை எப்படியெல்லாம் பண்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை பற்றி தான் இந்த பாடல் சொல்லக்கூடிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். அந்த என்ன பாட்டு அப்படின்னா, கல்லென கரைந்து வீழும் கடும் புனர் குளவி காண தொல்லென தவழ்ந்து தீம்பால் உண்டு ஒரு இத்திந்தோள் mallar செல்லென தெளிக்கும் பம்பை தீங்குரல் செவி வாய் தேக்கி மெல்லென காளீர் போகி பனைதோறும் விளையாட்டு எய்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாட்டு. இந்த பாட்டு சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, கல்லெனும் ஒளியுடன் கூழாங்கற்களை அடித்து கொண்டு காடுகளின் வழியாக வேகமாக வரும் ஆற்று நீர் சமவெளியை அடைந்து பம்பை என்னும் இசைக்கருவி மேகம்போல் ஒலிக்க தவழ்ந்து வந்து கால்வாய் வழியாக வயல்கள் தோறும் சென்றடைந்தது. இன்சுவை பால் பருகிய வலிய திண்மையான தோள்களை உடைய mallar வயல்களில் நீர் வந்து எய்திய மகிழ்ச்சியில் அவர்கள் துள்ளி விளையாடினர் என்று சொல்லக்கூடிய பொருளாக நாம் பார்க்கிறோம். நீர்தான் வயல்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த நீரை ரொம்ப அழகாக வயல்களிலே கொண்டாந்து சேர்த்ததற்கு பிறகு அவர்கள் மகிழ்ச்சியிலே துள்ளி குதித்து ஆடினார்கள் என்று சொல்லக்கூடிய பொருளாக இந்த பாடலில் நாம் பார்க்கிறோம்.
அடுத்த பாட்டு என்ன அப்படின்னா, அதே திருவிளையாடற் புராணத்தில் திருநாட்டு சிறப்புல 19வது பாடல் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, mallar பொன்னேறு பூட்டி வயல் உழுதல். ஏறு பூட்டி உழுதல் இல்லை, பொன் ஏறு பூட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியாக நம்ம பார்க்குறோம். இந்த பாடல் என்ன அப்படின்னா, பல நிற மணி கோத்து என்ன பன்னிற வேறு பூட்டி அளமுக விரும்புதேய வாழ் வினை கருங்கான் mallar நிலமகளுடன் கீண்ட சால் வழி நிமிர்ந்த சோரி சலமென நிவந்த செங்கல் தளன் மணி இமைக்கு மன்னோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாட்டு. இந்த பாட்டு சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, பல நிற மணிகளையும் கோர்த்து செய்த மாணிக்க மாலை போன்று பல நிற காளைகளையும் ஏரில் பூட்டி கலப்பையில் உள்ள இரும்பினால் செய்த கொழுவு தேய வாள் வீசி சண்டையிடும் போர் தொழில் வல்ல கரிய கால்களை உடைய mallar நில மகளின் அந்த உடல் போன்ற நிலத்தை உழுதனர். உழுத ஏர் தடங்களில் இரத்தம் போன்று சிவந்த சேற்றிடத்தில் சிவந்த மாணிக்கம் போன்ற தானிய மணிகள் ஒளி வீசின அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாக நாம் பார்க்குறோம். அடுத்த பாட்டு என்ன அப்படின்னா, அதே திருவிளையாடற் புராணத்தில் திருநாட்டு சிறப்புல 23வது பாடல் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, மல்லர்களுக்கு குறைவு உண்டாகாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல். என்ன அப்படின்னா, கடைசியர் முகமும் காலும் கைகளும் கமலமென்னார், படைவிழி குவளை என்னார், பவளவாய் குமுதமென்னார், அடையவும் களைந்தார் mallar பகைஞராய் அடுத்த வெள்ளை உடையவனானை ஆற்ற பொறுப்பவர்க்கு குறைவுண்டாமோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மல்லத்தியர்களின் முகம் கை கால்களை தாமரை மலர்கள் என்பார்கள். அவர்களின் வேல் போன்ற விழிகளை குவளை மலர் என்று சொல்வார்கள். பவளவாயினை குமுத மலர் என்று சொல்லுவார்கள். ஆனால் வயல்களில் களைகளாக உள்ள தாமரை, குவளை, குமுதம் முதலியவற்றை மல்லர்கள் முழுவதுமாக களைந்து எடுத்தார்கள். பகைவர்கள் வந்தபோது தம் இறைவன் சிவபெருமானின் ஆணை ஆற்றலோடு பகைவர்களை தண்டித்து விரட்டி அடிக்கும் மல்லர்களுக்கு எந்த ஒரு குறையும் உண்டாகாது என்று சொல்லக்கூடிய ஒரு பாட்டு. ஏன்னா இறைவனே கூட இருக்கிற போது எந்த ஒரு குறை வரும் என்று சொல்லக்கூடிய இந்த பாடலுடைய பொருளாக நாம் பார்க்குறோம். அடுத்த பாட்டு என்ன அப்படின்னா, அதே திருவிளையாடற் புராணத்தில் திருநாட்டு சிறப்பில் 25வது பாடல் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, மல்ல வேளாளர் நெற்பயிர் காத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க.
பாடல் என்ன அப்படின்னா, அன்புரு பத்தி வித்தி யார்வ நீர் பாய்ச்சும் தொண்டர்க்கு இன்புருவான ஈசனின் அருள் விளையுமா போல் வன்புரு கருங்கான் mallar வைகளும் செவ்வி நோக்கி நண்புல முயன்று காக்க விளைந்த நருந்தன சாலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடலை இங்கே நம்ம பார்க்குறோம். இந்த சாலி அப்படிங்கிறதுக்கு நெற்பயிர் அப்படிங்கிற ஒரு பொருளை வந்து இங்கே சொல்கிறாங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அன்பு பக்தி என்னும் விதையை விதைத்து ஆர்வம் என்கிற நீரை பாய்ச்சும் தொண்டர்களுக்கு இன்ப வடிவமான தன் இனிய அருளை ஈசன் விளைவிப்பான். அதுபோல வலிமை மிக்க கரிய கால்களை கொண்ட மல்லர்கள் நல்ல நாள் பார்த்து விதைத்து முயன்று வயலினை காத்ததால் நெற்பயிர்கள் நன்கு விளைந்தன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளாக நம்ம பார்க்குறோம். என்னன்னா, அன்பு பக்தி என்கிற அந்த விதையை விதைத்து ஆர்வம் என்கிற நீரை பாய்ச்சும் தொண்டர்களுக்கு இன்ப வடிவமான ஈசன் என்றைக்கும் குறை வைத்ததில்லை, அவர்களை நின்று காப்பான் அப்படின்னு சொல்லக்கூடியதை எப்படி சொல்கிறாங்க பாருங்க. வலிமை மிக்க கரிய கால்களை கொண்ட மல்லர்கள் நல்ல நாள் பார்த்து விதைத்து முயன்று வயல்களை காத்ததால் நெற்பயிர்கள் நன்கு விளைந்தன. எப்படி இறைவன் மீது அன்பும் பக்தியும் பாசமும் வைத்திருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு எப்படி இறைவன் நின்று காக்கிறானோ அதுபோல வயலை அதற்கு நீர் பாய்ச்சி அதிலே உழுது பண்படுத்தி விதை விதைத்து அதை பக்குவப்படுத்தி அதை நின்று காக்கக்கூடியவர்கள் மல்லர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலாக நாம் பார்க்குறோம். அடுத்த பாட்டு என்ன அப்படின்னா, அதே திருவிளையாடற் புராணத்தில் திருநகர சிறப்புல 23வது பாடல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெள்ள மல்லரும் வேண்டுமோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா, எல்லை தேர் வழி தடை செய்யுமிம் மதிர் புறஞ்சூழ்ந்து தொல்லை மே வளர் வளைந்துளி உண்டு போராற்றி வெல்ல மல்லரும் வேண்டுமோ பொறிகளே வெல்ல வல்லவம் பதிர் பொறி செய்யும் மறைஞ்சிறு துறைப்பாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டு. இந்த பாட்டில் சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, சூரியனது கதிர்களை மறைக்கும் அளவுக்கு உயர்ந்த இந்த அரண்மனை கோட்டை சுவர்களிடத்து பகைவர்கள் விரைந்து வந்து வளைத்து கொண்டால் அப்பகைவர்களை வெல்ல தீரமிக்க மல்லர்களும் வேண்டுமோ?
போர் செய்ய வல்லதும் வெற்றி பெறச் செய்ய வல்லதும் ஆன இயந்திரங்களின் சிறப்பை சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடலாகவும் நாம் அந்த பாடலை பார்க்கிறோம். ஆக இத்தனை பாடல்கள் திருவிளையாடற் புராணத்திலே சொல்லக்கூடிய மல்லர்களை பற்றி குறிப்பிடக்கூடிய பாடல்களாக நாம் பார்க்கிறோம். இன்னும் நிறைய பாடல்கள் இந்த திருவிளையாடல் புராணத்தில் இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். நாம் ஒவ்வொரு காணொளியாக வேளாண்குடி மக்களை பற்றிய பதிவுகளை பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள், பேசுவோம். உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சுட்டி காட்டுங்க, அதை நான் திருத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.